Vellore மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் வடக்கு மண்டலத்தின் ஒருங்கிணைப்பாளர் அருட்பணியாளர் சுதர்சன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்ப்போற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்தந்தையாய் பணியாற்ற மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஆண்டோ சித்தார்த் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா தினேஷ்குமார், அம்மா அனுஜா, தாத்தா அம்மாச்சி, ஜாய், பெரியம்மா பெரியப்பா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.